விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில் பிரசித்தி பெற்ற அம்மன் திருத்தலமாகும். இத்திருத்தலத்திற்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து அம்மனை தரிசித்து செல்கின்றனர். இந்நிலையில் புரட்டாசி மாத நவராத்திரி கோலு விழாவானது திருக்கோவில் வளாகத்தில் நாள்தோறும் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஐந்தாம் நாள் விழாவாக நேற்று முன்தினம் புதிய ரூபாய் நோட்டுகள் மூன்று லட்சத்தி முப்பதாயிரம் கொண்டு உற்சவர் ஸ்ரீ அங்காளம்மன் ஸ்ரீ தனலட்சுமி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனைத் தொடர்ந்து அன்று மாலை திருக்கோவில் வளாகத்தில் சென்னை ஸ்ரீ ஹயக்ரீவர் கலை மற்றும் பண்பாட்டு குழுவினரால் மாணவிகளின் பரதநாட்டியாஞ்சலி வெகு விமர்சையாக நடைபெற்றது. தஞ்சை பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு பெரியநாயகி அம்மன் உடனுரை அருள்மிகு பெருவுடையார் ஆலயம் உலக பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் நவராத்திரி விழா மிக சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு நவராத்திரி விழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சிறப்பாக தொடங்கியது. இதனையடுத்து ஐந்தாம் நாளான நேற்று ஸ்ரீ பெரியநாயகி அம்மனுக்கு அன்னபூரணி அலங்காரம் சிறப்பாக செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. மேலும் நந்தி மண்டபத்தில் பரதநாட்டிய நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சியை கண்டும் ரசித்தும் சுவாமியை தரிசனமும் செய்தனர். விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு சென்னையில் நிர்வகித்து வரும் இந்து தர்மார்த்த சமிதி ட்ரஸ்ட் ஒவ்வொரு ஆண்டும் திருப்பதி ஏழுமலையானுக்கு பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு திருக்குடைகளை சமர்ப்பணமாக வழங்கி வருகிறது. இந்த ஆண்டுக்கான ஏழுமலையான் கோவில் பிரம்மோற்சவம் இம்மாதம் இருபத்தி நான்காம் தேதி துவங்கி நடைபெறும் நிலையில் சென்னையில் உள்ள சென்னகேசவ பெருமாள் கோவிலில் நடத்தப்பட்ட சிறப்பு பூஜைகளுக்கு பின் இந்து தர்மார்த்த சமிதி ட்ரஸ்ட் திருப்பதி மலைக்கு திருக்குடைகளை கொண்டு செல்லும் ஊர்வலத்தை துவக்கியது. இந்நிலையில் சென்னையிலிருந்து கொண்டு வந்த குடைகள் இன்று திருப்பதி மலையை அடைந்த நிலையில் அவற்றை இந்து தர்மார்த்த சமிதி ட்ரஸ்ட் அறங்காவலர் ஆர் ஆர் கோபால்ஜி, தேவஸ்தான அறங்காவலர் குழு தலைவர் பி ஆர் நாயுடு, நிர்வாக அதிகாரி அனில்குமார் செங்கல் ஆகியோரிடம் ஒப்படைத்தார். நெல்லை மாவட்டம் குன்னத்தூர் அடுத்த மேல திருவெங்கடநாதபுரம் பகுதியில் அமைந்துள்ள முப்புடாதி அம்மன் திருக்கோவிலில் தசரா திருவிழா நடந்து வருகிறது. திருவிழாவில் நான்காம் திருநாளையொட்டி அஷ்டதேவி தசரா குழு சார்பில் பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக விரதமிருந்து காப்பு கட்டிய பக்தர்கள் தாமிரபரணி அருகில் புனித நீராடி மேளதாளம் முழங்க கோவிலுக்கு ஊர்வலமாக வந்தனர். தொடர்ந்து கோவில் முன்பு இருபது அடி நீளத்திற்கு அமைக்கப்பட்டிருந்த பூக்குழிக்கு சிறப்பு பூஜைகள் செய்தனர். பின்னர் விரதமிருந்து பக்தர்கள் ஒருவர் பின் ஒருவராக பூக்குழியில் இறங்கி வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு பூஜையில் தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு பூஜையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை ஒட்டி தாமிரபரணி நதியிலிருந்து புனித நீர் எடுத்து வரும்போது கையில் அக்னிச்சட்டி எடுத்தும் சாமியாடியும் பக்தர்கள் ஊர்வலமாக கோவிலுக்கு வந்தடைந்தனர். தஞ்சாவூர் நாலுக்கால் மண்டபத்தில் அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. குளத்தில் பிரசன்னமான பெருமாளாக திகழ்கிறார். தஞ்சை பெரிய கோவிலை போல ராஜகோபுரம் சிறியதாகவும் விமானம் பெரியதாகவும் இருக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. பனிரெண்டு தமிழ் மாதங்களை குறிக்கும் வகையில் பனிரெண்டு படிகள் மீது பெருமாளின் பனிரெண்டு நாமாக்களை சொல்லி நடந்து சென்றால் பெருமாள் அனுகிரகம் நிச்சயம் கிடைக்குமா. இந்த படிகளுக்கு பக்தர்கள் ஆங்கில புத்தாண்டு மற்றும் தமிழ் புத்தாண்டு மற்றும் தெலுங்கு புத்தாண்டு தினங்களில் சூடமேற்றி படிபூஜை செய்வது வழக்கம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலில் இன்று புரட்டாசி மாதம் இரண்டாம் வார சனிக்கிழமையை முன்னிட்டு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாளுக்கு ராஜ அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்து தென்னாங்கூர் கிராமத்தில் உள்ள புகழ்பெற்று ஸ்ரீ ரகுமாயி தாயார் சமேத ஸ்ரீ பாண்டுரங்கன் ஆலயத்தில் புரட்டாசி மாதம் இரண்டாம் சனிக்கிழமையை முன்னிட்டு பாண்டுரங்கனுக்கும் ரகுமாயி தாயாருக்கும் அதிகாலை முதல் சிறப்பு அபிஷேகம், வழிபாடுகள் மற்றும் பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து இன்று சனிக்கிழமை என்பதால் மூலவர் திருப்பதி வெங்கடாச்சலபதி அலங்காரத்தில் தாயாருடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதை காண வந்தவாசி, காஞ்சிபுரம், சென்னை, வேலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை வழிபட்டு சென்றனர். பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மதுரை மாடக்குளத்தில் அமையப்பட்டுள்ள அருள்மிகு கபாலீஸ்வரி அம்மன் திருக்கோவில் நூற்றி இருபத்தி மூன்றாவது நவராத்திரி திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து வரக்கூடிய வேளையில் மாடக்குளம் மட்டுமன்றி பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்து கோவில் பிரசாதங்களை பெற்று செல்லக்கூடிய வேளையில் ஐந்தாம் நாள் நிகழ்வாக கோவில் அருகே உள்ள திறந்தவெளி மைதானத்தில் சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு விளக்கு பூஜை தொடங்கியது. ஐநூற்றி எட்டு பெண்கள் கலந்து கொண்டு நடைபெற்ற இந்த மாபெரும் விளக்கு பூஜையில் மேள தாளங்களோடு உடுக்கை, குலவை இப்படியாக பக்தி பாடல்களுக்கு ஏற்றவாறு பாடல்கள் ஒருபுறம் பாடிக்கொண்டிருக்க விளக்கு பூஜையில் கலந்து கொண்ட சிறுமிகள், பெண்கள் என ஒரு கட்டத்தில் அருள் வந்து சுவாமியாக பூசாரிகள் விபூதி கொடுத்து அவர்களை சாந்தப்படுத்தினர். ஊர் நன்மை வேண்டியும் மழை பொழிந்து கண்மாயில் நீர் நிரம்ப வேண்டி ஒவ்வொரு வருடமும் நவராத்திரியின் போது இவ்வாறு நடத்தப்படக்கூடிய இந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பெண்கள் முன்னதாக பதிவு செய்யும் போது அவர்களுக்கு டோக்கன்கள் வழங்கப்பட்டது.
டோக்கன்களின் அடிப்படையில் குலுக்கல் முறை நடைபெற்று விளக்கு பூஜையின் இறுதியில் பெண்களுக்கு பட்டு சேலை சிறப்பு பரிசாக வழங்கப்பட்டது. அதே போன்று மூன்று பெண்களுக்கு தங்க காசுகள் முதல் முறையாக விளக்கு பூஜையில் பரிசாக வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட பெண்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றது. குறிப்பாக இளைஞர்கள் ஒன்றிணைந்து நடத்திய இந்த விளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பெண்கள் அனைவருக்கும் நினைவு பரிசாக ஒரு சில்வர் தட்டு மற்றும் சுவாமி திரைப்படத்துடன் கூடிய ஒரு ஜாக்கெட் துணி உள்ளிட்டவைகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் மார்க்கெட் பகுதியில் உள்ள ஸ்ரீ வெள்ளானி அம்மன் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு நான்காவது நாள் துர்க்கை அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அம்மன் காட்சியளித்ததால் ஏராளமான பொதுமக்கள் அம்மனை தரிசனம் செய்தனர். மதுரை எல்லிஸ் நகர் பகுதியைச் சேர்ந்த சாய் பிரசாந்த் அக்ஷயா தம்பதியினர் நவராத்திரியை முன்னிட்டு கடந்த நாற்பத்தைந்து நாட்களாக தனது வீட்டை கொலு மண்டபமாக மாற்றியுள்ளனர். பாரம்பரிய முறைப்படி பிள்ளையார், சரஸ்வதி, லக்ஷ்மி, தசாவதாரம், ஆறு படை வீடுகள் என ஒன்பது படிகளிலும் ஐந்து படிகளில் ஏராளமான கடவுள்களின் உருவ பொம்மைகளும், செட்டியார் பொம்மை, குழந்தைகளுக்கான பார்க், மளிகை கடைகள், விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பாரம்பரிய முறைகள் குறித்தான கொலு பொம்மைகளும் இடம்பெற்றுள்ளன. கைலாயம் உருவாக்கப்பட்டதோடு முருகப்பெருமான் காரில் உலகை வலம் வருவது, ஸ்வர்கலோகம், மத்திய லோகம், பாதாள லோகம் என மூன்று லோகம் பொம்மைகளால் அமைத்துள்ளனர். அதே போன்று மீனாட்சி அம்மன் கோவிலில் மாதிரி உருவாக்கி பிரம்மாண்டமாக கொலு வைத்துள்ளனர். மேலும் பொன்னியின் செல்வன் கதாபாத்திரங்கள், பொம்மைகள், கிருஷ்ணலீலை, பிருந்தாவனம், பாண்டுரங்கன் கைகளில் இரு பஜனை பாடுபவர்களை வைத்திருப்பது உள்ளிட்ட பொம்மைகளும், விநாயகர் பேட்ஸ்மேனாக, பவுலராக, ஃபீல்டராக இருந்து கிரிக்கெட் விளையாடுவது போல பாப்பம்பட்டி கிரிக்கெட் என்ற பெயரிலான விநாயகர் சிலை பொம்மைகளும் பார்ப்பவர்களை வியக்க வைக்கும் வகையில் கொலு மண்டபத்தை உருவாக்கி வைத்துள்ளனர். அதோடு அவர்களது குழந்தை மூன்று வயது சிறுமி சம்யுக்தா மழலை மொழியில் பக்தி பாடல்களை பாடி அசத்தினார். இதனை அவர்களது உறவினர்கள், அண்டை வீட்டார் உள்ளிட்டோர் ஆர்வமுடன் வந்து பார்த்து செல்கின்றனர். இது குறித்து பேசிய திருமதி அக்ஷயா கூறும்போது, நாங்கள் மூன்று ஆண்டுகளாக இது போன்று வீட்டினை முழுவதும் கொலு மண்டபமாக மாற்றி வைத்துள்ளோம். இதனை பார்ப்பதற்காக நவராத்திரியான ஒன்பது நாட்களிலும் சொந்தம், நண்பர்கள் உள்ளிட்டோர் வருகை தரும்போது ஒருவருக்கொருவர் நன்கு பழகும் வாய்ப்பு கிடைப்பதாக தெரிவித்து மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். இந்த வருடம் மூன்று லோகம் பொம்மைகளால் அமைத்துள்ளதாகவும், அதோடு இங்கிலீஷ்காரன் படத்தில் வடிவேலு கேரக்டரை நினைத்து கொலுவில் பாப்பம்பட்டி கிரிக்கெட் ஸ்டேடியம் அமைத்து அதில் விநாயகர் கிரிக்கெட் டீம் அமைத்துள்ளோம். முருகப்பெருமான் காரில் உலகை சுற்றி வருவது போன்றும் உருவாக்கி வைத்துள்ளோம். இதனை எங்களது உறவினர்கள், குடும்பத்தினர் ஆர்வமுடன் பார்த்து செல்கின்றார்கள். இது மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றார்.
என் பேர் அக்ஷயா, எல்எஸ் நகர்லேருந்து பேசுகிறேன். இன் எங்கள் வீட்டு கொலு வந்து ஏழு அடுக்கில் வந்து செட் பண்ணியிருக்கோம்.
ஏழு அடுக்கில் செட் பண்ணியிருக்கோம். இந்த கொலு வைக்கிறதுக்கான இம்பார்ட்டண்ட் ரீசன் வந்துட்டு பாரம்பரியத்தை வந்துட்டு பின்தொடர்றதுக்காக வைக்கிறோம். இது ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வருஷம் பழசான ஒரு பாரம்பரியம். ஒரு ஒரு கொலு பொம்மைக்கு பின்னாடியும் ஒரு ஒரு கதை வந்து இருக்குது. ஒரு ஒரு லிட்ரேச்சர்லேயும் இதுலேயும் ஹெரிட்டேஜ்லேயும் நடந்த ஒரு இதை தான் நம்ம இதை நம்ம சொல்கிறோம். இந்த வருஷம் வந்து புது கான்செப்ட் பார்த்தீங்கன்னா த்ரைலோக்கா. த்ரைலோக்காவில் வந்துட்டு ஸ்வர்கலோகம், பூலோகம் அண்ட் பாத்தாளம் வந்து வச்சுருக்கோம்.
பாப்பம்பட்டி கிரிக்கெட்டு என்ன ஐடியாவில் வச்சுருக்கீங்க?
பாப்பம்பட்டி கிரிக்கெட் கிரவுண்ட் நம்ம வடிவேலு சார்லேருந்து இன்ஸ்பயர் ஆகி நாங்கள் வந்துட்டு வச்சோம். அந்த ஊர் பேர் எல்லாமே வடிவேலு சார்லேருந்து தான் நாங்கள் எடுத்து வச்சது சார். அம்மு
எ எதனால இந்த கான்செப்ட் உங்களுக்கு திடீர்னு அப்படி தோணுச்சு?
என்னம்மா வடிவேலுவோட தீவிர ரசிகர்கள் அண்ட் அவர் நடித்த இங்கிலீஷ்காரன் படத்துலேருந்து பாப்பம்பட்டி அணி அதுலேருந்து தான் எடுத்து இந்த இதை வச்சோம் சார்.
உன் பேர் என்ன?
சம்ருதி.
என்ன படிக்கிறீங்க?
பிகேஜி பி செக்ஷனில்.
ஒரே ஒரு சாங்ஸ் பாடுங்க.
ம்.
ஸோ ஐகிரி பாட்டு பாட்டு
ரெடி. நேராக கேமரா பார்த்து பேசு.
ஐடி நந்தினி
இது மாமா ஆ அங்கிளை பார்த்து பேசுங்க. ஆ பாடுங்க.
வேடினி விஸ்வவினோதி நந்தனுதே ஹிவரவெஞ்சசி ரோஜினி ஹாசினி விஷ்ணு விநாசினி விஷ்ணுமுதே
பகவதி ஹே சிதி ம் கண்ட
ம்.
இனி பூரித்துக்கும் தினி பூரித்துதே ஜெய ஜெய ஹே மணி சாசுர மந்தினி நம்பியக்க மந்தினி சைலசுதே.
குடும்பினி ம் ம்.
எதுக்கு?